Hi, welcome to SittanETWORK. நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, தொண்டை வலி எப்படி குணப்படுத்தலாம் என்பதை பார்க்கலாம். அதில் முதல் வழி, எலும்பச்சை பழம் சாற்றை லேசாக சுட வைத்து அத்துடன் சிறிது சுத்தமான தேனையும் கலந்து நாள் ஒன்றுக்கு 3 தடவை நக்கி சாப்பிட்டால் தொண்டை வலி மட்டுமல்ல, தொண்டையை பற்றி பெரும்பாலான நோய்கள் குணமடையும். இரண்டாம் வழி, 1 மடங்கு எலுமிச்சப்பழ சாற்றுடன் 2 மடங்கு வெந்நீர் கலந்து வாய்க்குப்பளித்தால் தொண்டை வலி குணமாகிவிடும். மூன்றாம் வழி, 4 பழுத்த வில்வம் பழத்தை சாப்பிட்டால் தொண்டை வலி போய்விடும். நன்றி, வணக்கம். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.